சென்னை சிட்டியில் டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால வண்டலூர் கிளாம்பாக்கத்தில் நானூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிடுச்சு. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இதை ஓப்பன் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் ஒரு சுவாரஸ்யம் மற்றும் எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, இதை ஓப்பன் பண்ண பிறகு இதை ஒரு ப்ரைவேட் நிறுவனமான ஜேஎல்எல் நிறுவனத்திற்கு லீஸ்க்கு விடுறதா இருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டை தனியார் வசமாக ஆக்க போகிறாங்க. இதே போல் திருமழிசையில் முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் கட்டிகிட்ருக்காங்க. அதையும் தனியார் வசமாக ஆக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் வேலைப்பாடுகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினைந்து முதல் ஒரு இருபது வருஷத்துக்கு லீஸ்க்கு விடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. கன்ஃபார்மாக தனியார் மையத்துக்கு விட்டாங்கன்னா இனிமேல் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறப்பையும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிற மாதிரி ரூல்ஸ் வந்துடும் ஃப்யூச்சரில். மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
அச்சா. அச்சா.